Kodanad கொலை கொள்ளை தொடர்பாக சிபிஐ விசாரணை கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு. கொடநாடு கொலை கொள்ளை தொடர்பாக சிபிஐ விசாரிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தமிழக காவல்துறை இதை விசாரித்தால் சரியாக இருக்காது என்றும் டிராபிக் ராமசாமி அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளார். கொடநாடு விவகாரம் தொடர்பாக சிபிஐ விசாரணை கோரி உச்சநீதிமன்றத்தில் சமூக ஆர்வலர் டிராபிக் ராமசாமி மனு தாக்கல் செய்துள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை டெல்லியில் இருக்கும் நம்முடைய செய்தியாளர் டார்வினிடம் கேட்கலாம். டார்வின், சிபிஐ விசாரணை கோரி கொடநாடு விவகாரத்தில் சிபிஐ விசாரணை கோரி உச்சநீதிமன்றத்தில் டிராபிக் ராமசாமி மனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில் என்னெல்லாம் அவர் குறிப்பிட்டு இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கிறார்?
அதாவது முதல்வர் ஜெயலலிதா, அதாவது மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவுக்கு சொந்தமான அந்த கொடநாடு எஸ்டேட் வந்துட்டு அவர் மறைந்த பிறகு திடீரென ஒரு நாள் ஒரு கொள்ளை சம்பவம் மற்றும் வந்து கொலைகள் அரங்கேறியது. அதிலும் குறிப்பாக பார்த்தோம் என்றால் அதில் காவலாளி அங்கிருந்தக்கூடிய அந்த எஸ்டேட் காவலாளியை கொலை செய்த பின்பு அங்கிருக்கக்கூடிய ஆவணங்கள் மற்றும் பணங்கள் திருட்டு போனதாக ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்போது அந்த வழக்கான விசாரணை நடந்து வருகிறது. மேலும் இது தொடர்பாக ஏற்கனவே ஜெயலலிதாவுக்கு ஜெயலலிதாவுடைய வாகன ஓட்டியாக இருந்த கனகராஜ் என்பவர் வந்துட்டு திடீரென மர்மமான முறையில் ஒரு விபத்தில் வந்துட்டு உயிரிழந்தார். அதே போன்று அந்த கூலிப்படை, அதாவது இந்த கொலை கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்ட அந்த கூலிப்படையுடைய சேர்ந்த சயன் என்பவருடைய குடும்பமும் ஒரு விபத்தில் வந்துட்டு உயிரிழந்த மரணமடைந்தனர். இதனையடுத்து இதில் பல்வேறு சந்தேகங்கள் இருப்பதாக காவல்துறையினர் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். ஆனால் அந்த வழக்கானது இதுவரைக்கும் ஒரு முன்னேற்றம் என்பது ஏற்படாத காரணமாக இருக்கிறது. எனவே தற்போது மீண்டும் வந்துட்டு இதில் ஒரு சர்ச்சை எழுந்திருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் தற்போது ஜாமீனில் வெளியே வெளியே வந்து நேற்று கைது செய்யப்பட்டிருந்தார்கள் சயன் மற்றும் மனோஜ் என்பவர்கள். இவர்கள் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த கொலைக்கு கொலைக்கு அவர் காரணம் என்பது போன்ற குற்றச்சாட்டுகளை தொடர்ச்சியாக அவர்கள் வைத்திருந்தனர். இது தொடர்பாக அவதூறு வழக்கு பதியப்பட்டது. மேலும் வந்து அந்த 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 வழக்கு தொடர்பாகத்தான் நேற்று சயன் மற்றும் மனோஜ் வந்து கைது செய்யப்பட்டனர்.